அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. என்னால் நம்பவே முடியல நானாக இத்தனை வீடியோ போட்டிருக்கேன் என்றதை. இந்த வீடியோவோட 1000 வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்பெஷல் கூட நினச்சிக்கலாம். குட்டி பிள்ளைங்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். அவங்க கூட இந்த ப்ரெட் ஆம்லேட் செய்யலாம். அதிகமாக பொருள்லாம் எதுவும் சேர்க்கலை, சிம்பிளாக சேர்த்து செஞ்சுருக்கேன். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு முட்டையை அதிகமாக்கிக்கலாம். பொடியாக நறுக்கின ஒரே ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி கொஞ்சம், சில்லி ஃப்ளேக்ஸ், காஞ்ச மிளகாவை இதை மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோம்னா இது மாதிரி பொடியாயிடும். அதை சேர்த்துக்கலாம். அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். கொஞ்சமாக உப்பு, கலருக்கு மஞ்சள் தூள். முட்டை சேர்க்கறதுனால மஞ்சள் தூள் சேர்த்தா கவிச்ச வாசம் வராது. மிளகுத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்ப்போம் எத்தனை குட்டீஸ் நீங்கள் செஞ்சுட்டு நல்லா இருக்குது ஆண்டி அப்படின்னு சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். சிம்பிளாக செய்யலாம். தேவையான அளவு ப்ரெட்டும் எடுத்துக்கலாம். இது அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதும் எண்ணெய் இருந்தாலும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய் வச்சுருந்தீங்கன்னா நெய் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்து செஞ்சாலும் ப்ரெட்டு நல்லா டேஸ்டியாக இருக்கும். எது இருக்கோ அதை வச்சு செஞ்சுக்கலாம். இப்போ நான் பட்டர் சேர்த்துருக்கேன். பேன் நல்லா சூடானதும் தீயை வந்து ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க. ப்ரெட் எடுத்து அப்படியேவும் நீங்கள் போடலாம், இல்லைன்னா இதை மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சமையலுக்கு யூஸ் பண்ணுற கத்திரிக்கோல் மட்டும் வச்சு கட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை இதில் நனைச்சிக்கலாம். அப்படியே பேனில் வச்சுக்கலாம். இதுக்கு மேலே நல்லா இன்னும் உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கணும்னா இது மாதிரி கொஞ்சம் எடுத்து கையாலே வச்சுக்கலாம். வெங்காயம், கொத்தமல்லி இதெல்லாம் இருந்ததுன்னா இன்னும் பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். கம்மியான தீயில நல்லா வேக விட்டு எடுங்க. ஒரு சைடு நல்லா வந்ததும் தோசை கரண்டி வச்சு இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. பொறுமையாக வச்சு திருப்பி விடுங்க. பொறுமையாக போடணும். அதில் இருக்க எண்ணெய் மேலே தெளிக்காமல் இருக்கும். ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி விட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. இந்த சைடு நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பொறுமையாக அதே மாதிரி எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். மறுபடியும் போட்டு இருக்கேன். டக்குன்னு செஞ்சிடலாம். ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். இந்த சைடு நல்லா வேக விட்டாச்சு. இதையும் எடுத்துக்கலாம்.
காலையில் டிஃபனாகவும் சாப்பிட்லாம், நைட்டுக்கும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டே ரெண்டு முட்டையை வச்சு எவ்வளோ ப்ரெட்டு போட்டு இருக்க பாருங்க.
இந்த வீடியோவோட 1000 வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நானே வீடியோ எடுத்து எடிட்டிங் பண்ணி போட்டிருக்கேன். யாரும் எனக்கு வீடியோலாம் எடுக்கலை, தனியாகவே தான் எடுப்பேன். நானே ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறது எல்லாமே நான் தான். இந்த அளவுக்கு நான் போட்டிருக்கேன்றது என்னால் நம்பவே முடியல. ஏதோ ஒரு நம்பிக்கையெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டே வரேன். சப்போர்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து. ரெண்டே ரெண்டு முட்டையை வச்சு சிம்பிளான ஒரு ப்ரெட் ஆம்லெட் செஞ்சுருக்கேன். சின்ன பிள்ளைங்க நீங்களும் செஞ்சு பாருங்கள், அம்மாவை கூட வச்சுக்கிட்டு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.